நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பயிற்றுனர் தேர்வு பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. சோ இந்த பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடிய பகுதி இந்த தேர்வுல மிக முக்கியமான பகுதின்னு சொன்னீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். சோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் முப்பத்தி இரண்டு தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணி இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த முப்பத்தி இரண்டு தேர்வுகள்ங்கிறது மட்டும் இல்லாம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தினுடைய தகவல்கள் தொகுக்கப்பட்டு ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். அடுத்து இதற்கான சிலபஸ் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா டென்த்ல இருக்கக்கூடிய புக்கு உங்களுக்கு இயல் ஒன்றுல இருந்து இயல் ஒன்பது வரைக்கும் ஏ டு இசட் எல்லாமே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஆக சிக்ஸ்த்ல இருந்து ஒன்பது நைன்த் வரைக்கும் இருக்கக்கூடியதுல நம்ம இலக்கணத்தை பார்க்கணும். டென்த் ஸ்டாண்டர்டை ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இதுதான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கான ஷெட்யூல், சிலபஸ். ஸோ இதை நம்ம மெயின் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்து அதற்கான கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணிட்டோம். இப்போ ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம பிராக்டிஸ் ஆனது உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பிராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம நான்கு யூனிட்டுக்கு நம்ம என்ன செஞ்சுட்டோம், முடிச்சிட்டோம். இப்ப ஐந்தாவது யூனிட்டுக்குள்ள நம்ம வந்திருக்கோம். ஸோ மொத்தம் ஒன்பது யூனிட். இந்த ஒன்பது யூனிட்ல ஐந்தாவது யூனிட்டை இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த ஐந்தாவது யூனிட்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக ஒவ்வொரு பாட பிரிவிற்கும் இறுதி கட்ட திருப்புதலுக்கான கொஸ்டின் பேங்க் பிராக்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நமது குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இன்று நாம் இந்த ஐந்தாவது யூனிட்ல நூத்தி பத்து வினாக்கள் பார்க்கக்கூடியதுல என்னென்ன பாடங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு கல்வி. முதல்ல மொழிபெயர்ப்பு கல்வி. அது மட்டும் இல்லாம மொழிபெயர்ப்பு கல்விக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி நீதி வெண்பா, திருவிளையாடல் புராணம், புதிய நம்பிக்கை, வினா விடை வகைகள், பொருள்கோள்கள். சோ இதான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் வினா விடை வகைகள், பொருட்கோள், இதுல நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஸ்டின் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்தி அது பிறகு ஒவ்வொரு டாபிக் உரைநடை, செயல் இதே மாதிரி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முதல் வினாவானது, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்பது வந்து பாத்தீங்கன்னா அரியா வினா. அதே சாரி அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது சுட்டு விடை ஆகும். அப்ப வினா விடை சொல்லி பார்க்கும்போது இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்பது அறியா வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது சுட்டு விடை. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கு வினவக்கூடியது அறிவினா, சாரி அறியா வினா. தான் அறிந்து கொண்ட ஒன்றை, தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கு, தான் அறி தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கான வினாவானது அறியா வினா. பிறருக்கு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. பிறருக்கு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் மாட்டேன் மாட்டேன் என்று மறுப்பதை ஏவலாக ஏவுதலாக கூறக்கூடிய விடையானது ஏவல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது உருவது கூறல் விடை. உடன்பட்டு கூறும் விடை நேர் விடை. வினாவிற்கு வினாவை திருப்பி கேட்பது வினா எதிர் வினாதல் விடை. மறுத்து கூறும் விடை மறை விடை. ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு பாடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறக்கூடியது வினா எதிர் வினாதல் விடை. ஆசிரியர் மாணவரிடம் இப்பாடலின் பொருள் யாது என்று கேட்பது அறிவினா. மாணவர் ஆசிரியரிடம் இப்பாடலின் பொருள் யாது என்று கேட்பது அறியா வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்பது ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படக்கூடிய வினாவானது ஐய வினா. வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கின்றதா என்று கொடுப்பதற்காக வினவுவது கொடை வினா ஆகும். வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்வது ஏவல் வினா. விடை எட்டு வகைப்படும். வெளிப்படை விடைகளில் பொருந்தாதது கீழ்கண்டனவற்றுள் எது? ஏவல் விடை. நேரடியாக நேரடியாக விடைகளாக இருக்கும் வெளிப்படை விடைகள் எத்தனை? நேரடி விடைகளாக இருக்கும் வெளிப்படை விடைகள் எத்தனை? மூன்று.
குறிப்பு விடைகளாக இருக்கும் குறிப்பு விடைகள் எத்தனை? ஐந்து. பொருத்தி காட்டுக. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலது பக்கம் உள்ளது என்று கூறுதல். மணி கடைக்கு போவாயா? சோ இதற்கு ஆப்ஷன் ஏ நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அதே மாதிரி மறுபடியும் பொருத்தி காட்டுக. சோ இதை பார்த்துக்கோங்க, விடையானது ஆப்ஷன் ஏ. சோ இதை ஒவ்வொன்றையுமே அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பு எடுத்துக்கோங்க. மிகவும் பயனுள்ள பகுதி. சோ இந்த பகுதி வினாவில இருந்து நம்ம எப்படியும் என்ன செய்யலாம், கொஸ்டினை எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு இம்பார்ட்டன்ஸா இலக்கணத்துல இருக்கக்கூடியது. அது டென்த் இலக்கணங்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகவே ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கோங்க. சோ அடுத்த வினாவானது குறிப்பு விடைகளில் பொருந்தாததை கண்டறிக. குறிப்பு விடைகளில் பொருந்தாதது நேர் விடை. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு என்ன பெயர்? சரிங்க. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். இந்த பொருள்கோளானது எட்டு வகைப்படும். பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராக, பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராக பொருள் கொள்ளுமாறு அமைவது ஆற்று நீர் பொருட்கோள் ஆகும். ஒரு செய்யுளில் சொற்கள் முறையே பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது. ஒரு செய்யுளின் சொற்கள் முறையே பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருட்கோள் எனப்படும். இந்த நிறை சாரி நிரல் நிறை பொருட்கோளானது இரண்டு வகைப்படும், இரு வகைகளாக பிரிக்கலாம். செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருட்கோள் எனப்படும். செய்யுள் எழுவாய் வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிர் கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருட்கோள் எனப்படும். அப்ப இந்த நிரல் நிறை பொருட்கோள் இரண்டு வகை என்னங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருட்கோள் எனப்படும். சோ பொருத்தி காட்டுங்க. இந்த பொருத்துகை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் ஆற்று நீர் பொருட்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயனும் அது. சோ முறை நிரல் நிறை பொருட்கோள். விலங்கோடு மக்கள் அணையர் எதிர் நிரல் நிறை பொருட்கோள். ஆழத்து மேல குவளை கொண்டு கூட்டு பொருட்கோள். சோ ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. வணிகரே கடையில் பருப்பு உள்ளதா என்ன வினாவுவது. வணிகரே கடையில் பருப்பு உள்ளதா என்று வினவுவது கொழல் வினா. வெளிப்படை குறிப்பு இவற்றினால் வரக்கூடிய விடை. வெளிப்படை ஐந்து, குறிப்பு மூன்று. பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு வந்து பாத்தீங்கன்னா பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருட்கொள் எனப்படும். வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகைப்படும். தான் அறியாத ஒன்றை, சரிங்களா, தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினவுவது அறிவினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவுவது ஏவல் வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவக்கூடிய வினாவானது கொடை வினா. இச்செயலை செய்தாது மங்கையா மணி மேகலையா என்பது ஐய வினா. அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் என்று கூறக்கூடிய நூலானது நன்னூல். கீழ்கண்டனவற்றில் பொருந்தாதது ஏவல் விடை, உடன்பட்டு கூறும் விடை நேர் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது உற்றது உரைத்தல். வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது உருவது கூறல். வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது வினா எதிர் வினாதல். விடை பொருட்கோள் எட்டு வகைப்படும். அதுல நிரல் நிறை பொருட்கோள் என்பது இரண்டு வகைப்படும். சோ இதோட உங்களுக்கு இலக்கண பகுதி முடியுது. சோ அடுத்த முரசு கட்டிலில் கண் அயர்ந்த புலவர் மோசிகீரனார். திருவிளையாடல் புராணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளது? மூன்று காண்டம். திருவிளையாடல் புராணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்கு படலங்களானது உள்ளது. பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர். இவருடைய ஊர் திருக்காட்டுமறை. பரஞ்சோதி முனிவர் பிறந்தது எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கீரனுக்கு கவரி வீசிய மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை. கீழ்கண்டனவற்றில் பொருந்தாதது எது? கூடல். தேன் ஒழுகும் எந்த மாலையை அணிந்தவன் பாண்டிய மன்னன் ஆவான்? வேப்ப மாலை. சோ பொறுத்துக, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. அப்படியே பாருங்க. முனிவு, முனிவு என்பது சினம், தமர் என்பது உறவினர், கவரி சாமரை, தார் மாலை. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர், இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர், இகழ்ந்தவர் அமைச்சர், அன்பு வைத்தவர் இறைவன். செய்தி ஒன்று, நல்ல மொழிபெயர்ப்பாளன் மொழி மீறல்களை செய்ய மாட்டான். செய்தி இரண்டு, உலகில் நூற்றுக்கணக்கான மொழிகள் உருவான பிறகு மொழிபெயர்ப்பும் வந்துவிட்டது. இரண்டும் தவறு. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி என்று குறிப்பிடுபவர் குலோத்துங்கன். சதம் என்பதன் பொருள் நூறு. சதாவதானம் கலையில் சிறந்து விளங்கியவர் செய்கு தம்பி பாவலர். நீதி வெண்பாவின் ஆசிரியர் செய்கு தம்பி பாவலர். அருளை பெருக்கி அறிவை திருத்தி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நீதி வெண்பா. அருளை பெருக்கி அறிவை திருத்தி அகற்றி மதிக்கும் தெருளை இவ்வடிகள் குறிப்பிடுவது கல்வியை. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். டேஸில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை செய்து காட்டி சதாவதானி என்ற பாராட்டை பெற்றவர் செய்குத்தம்பி பாவலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. செய்தி ஒன்று, செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் இடலாக்குடி. செய்தி இரண்டு, செய்குத்தம்பி பாவலர் சீறாப்புராணத்திற்கு உரை எழுதினார். இரண்டுமே சரியானது. ஆங்கு அவனிடத்தில் யாம் வைத்த அருளினால் வந்தோம் யார் யாரிடம் கூறியது? இறைவன் மன்னனிடம் கூறியது. கவரி என்பதன் பொருளானது சாமரை. கவரி என்பதன் பொருள் சாமரை. நுவன்ற என்பதன் பொருள் சொல்லிய. கீழ்கண்டனவற்றில் பொருந்தாதது மூதூர் காண்டம் என்பது பொருந்தாதது. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் இது மூன்றும் திருவிளையாடல் புராணத்தினுடைய காண்டங்கள்.
செய்தி ஒன்று, களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலில் கண் அயர்ந்தவர் பெருஞ்சேரல் இரும்பொறை. செய்தி இரண்டு, கவரி வீசியவர் மோசிகீரனார். இரண்டும் தவறு, அப்படியே மாத்தி கொடுத்திருக்கிறாங்க. களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலில் கண் அயர்ந்தவர் அந்த மோசிகீரனார், கவரி வீசியவர் பெருஞ்சேரல் இரும்பொறை. உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் கமலாலயன். கமலாலயனின் இயற்பெயர் குணசேகரன். கொற்கை கோமான், கொற்கையம், பெருந்துறை இவ்வாறு இடம்பெற்றுள்ள நூல் இது ஐங்குறுநூறு. மேரி மேக்லியோட் பெத்யூனின் ஆசிரியர் யார்? வில்சன். மேரி மேக்லியோட் பெக்லூ பெத்யூனின் பெத்யூனின் தந்தை ஷியாம். மேரி மேக்லியோட் பெத்யூனின் தாய் பாட்சி. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளின் மே பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்று கூறியவர் ஜெகநாதர். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியத்தில் எந்த இயலில் குறிப்பிட்டுள்ளார்? மரபியல். மரபியல். மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று கூறக்கூடிய செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாதது என்று கூறியவர் ஜெகநாதர். மொகுசாஸ்டு என்ற ஜப்பானிய தொடரின் பொருள் விடை தர அவகாசம் வேண்டும். தமிழுக்குரிய நூலாக இருந்த எது உலக மொழிகளுக்கு உரியதாக மாறியது? மொழிபெயர்ப்பால்தான். திருக்குறள். வால்காவிலிருந்து கங்கை வரை என்று எழுதியவர் ராகுல் சாங்கிருத்தியாயன். ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலியை எந்த மொழியில் மொழிபெயர்த்ததற்கு நோபல் பரிசானது கிடைத்தது? ஆங்கில மொழி. தமிழ் நூல்களை பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுவதில் இரண்டாம் இடம் பெற்ற மொழியானது மலையாளம். இரண்டாவது இடம் பெற்றது மலையாளம். தேமதூர தமிழோசை உலகமெல்லாம் பரவ வேண்டும், பரவ வகை செய்ய வேண்டும். தேமதூர தமிழோசை உலகமெல்லாம் பரவ தமிழ் வழி செய்ய வேண்டும். தேமதூர தமிழோசை உலகமெல்லாம் தேமதூர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று கூறியவர் தேமதூர தமிழோசை. சோ நல்லா காமிச்சுக்கோங்க. வினாவை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பெடுத்துக்கோங்க. தேமதூர தமிழோசை, சரிங்களா? தேமதூர தமிழோசை உலகமெல்லாம் தேமதூர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று கூறியவர் பாரதியார். சரியா? Option B Bharathiyar. நீ பவனம் என்பதன் பொருள் கடம்பவனம். நீ பவனம் கடம்பவனம். பாண்டியனின் சின்னம் மீன். திருவிளையாடல் புராணம் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். காடனுக்கும் கபிலனுக்கும் இலக்கண குறிப்பு எண்ணுமை. உம் என்பது வெளிப்பட்டு வந்துவிட்டதால் எண்ணுமை, வெளிப்படவில்லை என்றால் உம்மை தொகை. சொல்லேர் உழவனுக்கு கவரி வீசிய வில்லேர் உழவன் என்று அழைக்கப்படக்கூடியவர் பெருஞ்சேரல் இரும்பொறை. கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து ஆகிய நூல்களை இயற்றிய ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். கபிலர் இடைக்காடனார் இருவரும் உற்ற நண்பர்கள். இடைக்காடனாரின் புலமையை மதிக்காத மன்னன் பாண்டிய மன்னன். அகத்து வகை என்னும் சொல் உணர்த்தும் பொருள் மன மகிழ்ச்சி. விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன். இதில் மீனவன் என்பது பாண்டியனை குறிக்கக்கூடியது. மொகுசாஸ்து என்று சப்பானிய தொடருக்கு அமெரிக்கர்கள் கொண்ட பொருளானது மறுக்கிறோம். நாட்டு எந்த நாட்டு தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் பிரதிகளும் உள்ளன? எந்த நாட்டு தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் பிரதிகளும் உள்ளது? பிரான்ஸ் நாடு. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறோம் என்று கூறியவர் மணவை முஸ்தபா. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறோம் என்று கூறியவர் மணவை முஸ்தபா. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூல் இந்தியில் எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை கனமுத்தையா மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை யூமா வாசுகி மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இரண்டாயிரத்தி பதினாறில் மொழிபெயர்த்தவர் என் ஸ்ரீதர் முத்து மீனாட்சி.
புதை சாக்கடை என்ற சொல் எந்த மொழியில் இருந்தது? மலையாள மொழி. ஆப்ஷன் டி மலையாள மொழி. செய்தி ஒன்று, விளம்பர மொழிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. செய்தி இரண்டு, மொழிபெயர்ப்பினால் புதிய சொற்கள் உருவாகி மொழி வளம் ஏற்படுகிறது. இரண்டும் சரியானது. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை எவ்வாறு குறிப்பிடுவார்கள்? பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள். சோ இந்த பகுதியில நம்ம நூற்றி பன்னிரெண்டு கொஸ்டின் பார்த்திருக்கோம். இந்த நூத்தி பன்னிரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சரும் நம்ம பார்த்தாச்சு. சோ இதுவரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சு யூனிட், சரிங்களா, இயல் ஒண்ணுல இருந்து இயல் அஞ்சு வரைக்கும் அஞ்சு இயலுக்கான கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் நம்ம பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கொஸ்டின் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இந்த பகுதியில பார்த்துட்டோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு நமது குழுவை பயன்படுத்திக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே மெயின் பேப்பருக்கு நம்ம இறுதி கட்ட திருப்புதல் வினா வங்கி பயிற்சிகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.